நம்பிக்கை என்பது உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் இயற்கையாகவே இருக்கும். தீர்க்கதரிசன ஆற்றல் அளவில் தெளிவு இருக்கும் இடத்தில் செய்தற்கரிய செயல்களில் மட்டும் மனமானது நம்பிக்கை வைக்கும். இதுதான் வெற்றிக்கு வழிவகை செய்யும். இதை விடுத்து அசட்டுத்தனமான நம்பிக்கையை வைக்க வேண்டும் என்று மனமானது நினைத்தால் பிறகு இதைப் போன்றதொரு அறிவீனமான செயல் வேறேதும் இல்லை. அசைக்க முடியாத நம்பிக்கையை தன் ஆற்றலுக்கு மீறின செயலில் வைத்தால் அப்பொழுதுதான் இடையூறுகளும் பிரச்சனைகளும் ஆரம்பமாகும். இந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை தன் ஆற்றலை ஒட்டிய செயலில் வைத்தால் பிறகு நிச்சயம் நினைத்த ஆற்றலுக்கு ஏற்ற செயலானது நிச்சயம் நிறைவேறும். ஏற்ற செயலாக இருந்தாலும் அதிகப்படியான நம்பிக்கை வைப்பதுதான் தவறு. ஆனால் அசைக்க முடியாத நம்பிக்கையை வைப்பதில் தவறேதும் இல்லை. அதிகப்படியான நம்பிக்கைக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கைக்கும் வேறுபாடுகள் உள்ளன. அதிகப்படியான நம்பிக்கை என்பது நிச்சயம் ஊர்ஜிதமாக நடந்தேறும் என்று நம்பிக்கையை மீறி தாண்டின செயலினை கூட நம்புவது. அசைக்க முடியாத நம்பிக்கை எனப்படுவது தான் வைத்த நம்பிக்கையை அசைக்கக்கூட முடியாது என்பதுதான். நம்பிக்கையானது அசைந்தால் பிறகு வெற்றியும் அசைந்துவிடும். வெற்றியானது சற்று அசைந்து தடுமாறிவிடாமல் இருக்க நம்பிக்கையானது தடுமாறாத வகையில் அசைக்க முடியாதவாறு இருக்க வேண்டும். அசைக்க முடியாத நம்பிக்கையை பெறுவதற்கு ஆற்றலுக்கேற்ற செயலுக்கான பயிற்சியும் பயிற்சிக்கேற்ற விடாமுயற்சியும் அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த நெறிமுறையை பின்பற்றும் மனதிற்கே அசைக்க முடியாத நம்பிக்கையானது ஆணித்தனமாக மனதில் பதியும்.